கோவையில் மெட்டுவாவி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சிப்காட் வேண்டாம் என்று எதிர்ப்பு தெரிவித்தும், சிப்காட் வராது என சுற்றறிக்கை வேண்டியும் மெட்டுவாவி பகுதி விவசாயிகள் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் வேளாண் குறை தீர்ப்பு நாளில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் வாடி அவர்களை சந்தித்து மனு அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அவர்கள் கூறியதாவது: மெட்டுவாவி மற்றும் இதன் சுற்றுவட்டார பகுதியில் பல லட்சக்கணக்கான தென்னை மரங்கள், ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகள், 100க்கும் மேற்பட்ட கோழி பண்ணைகள், பட்டுப்புழு வளர்ப்பு பந்தல், காய்கறிகள், சிறுதானியங்கள் உற்பத்தி, தேங்காய் எண்ணெய் தயாரிப்புக்கான உலர் தளங்கள், பால் பண்ணைகள் மூலம் லட்சக்கணக்கான லிட்டர் பால் உற்பத்தி, பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தின் மூலம் கால்வாய் மற்றும் கிளை கால்வாய்கள் அமைந்துள்ளன. இங்கு நீர் மாசுபடும் போது இப்பகுதி வழியே பிரதான கால்வாய் மூலம் காங்கேயம் வரை பாதிப்பு ஏற்படும். இதனால் பொள்ளாச்சி, குளூர் சட்டமன்ற தொகுதிகளில் வசிக்கும் சுமார் 50,000 குடும்பங்கள் பாதிக்கப்படும் சூழல் உள்ளது. மேலும் அனைவருடைய வாழ்வாதாரமும் அடையாளமும் அழிக்கப்படும். மேலும் அருகில் 400 ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ள கோத்தாவடி குளத்திற்கு நீர் ஓடைகள் வழியே மழைநீர் செல்கிறது. கோத்தாவடி குளம் மாசுபடும். இதனால் சுமார் 50 கிராமங்கள் பாதிக்கப்படுகிறது. எனவே எங்களின் கோரிக்கையை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் கனிவுடன் பரிசீலனை செய்து சுற்றறிக்கை மூலம் தெளிவுபடுத்தி எங்களின் இயல்பு வாழ்க்கைக்கு வழிவகை செய்திட வேண்டும் என்று தெரிவித்தனர். உடன் நேதாஜி மக்கள் இயக்கம் தலைவர் எஸ். கபிலரசு, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஈசன் முருகசாமி, கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வேலு மந்தராச்சலம், கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் பஞ்சலிங்கம், தமிழர் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் இமயம் சரவணன், நேதாஜி மக்கள் இயக்க தொழிற்சங்கம் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், மெட்டுவாவி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் மக்கள் ஆகியோர் உள்ளனர்.
கடந்த ஒரு மாதமாக கிணத்துக்கடவு வட்டாரம் மெட்டுவாவி கிராம பகுதிகளில் சுற்றியுள்ள பகுதிகளில் சிப்காட் வருவதாக செய்தி அறிந்து மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அது தொடர்பாக கடந்த 21ஆம் தேதி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர், சார் ஆட்சியர் மற்றும் தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகளுடனான விவசாயிகள் பொதுமக்கள் சந்திப்பு நிகழ்வானது பொள்ளாச்சி நகரமன்ற அலுவலகத்தில் கூட்டரங்கில் நடைபெற்றது. அந்த அரங்கத்திலே மாவட்ட ஆட்சியர் பேசும் பொழுது சிப்காட் அமைவதற்கான NEPC நிலம் வந்து 37A படி அரசுக்கு சொந்தமானது, சொந்தமாக நீதிமன்ற உத்தரவு வந்துள்ளதால் அது குறித்த அளவீடுகள் நடைபெற்று வருவதாகவும் அதனுடைய ஆரம்பகட்ட பணிகள் மட்டுமே நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில் மக்களை பாதிக்கின்ற வகையில் எந்தவிதமான தொழிற்சாலைகளும் அமையாது, அது தொடர்பாக மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று கூறி தேவையில்லை, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், இந்த அரசு மக்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்று உறுதியளித்தார். இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் சொன்னதில் சில கருத்து வேறுபாடு குழப்பங்கள் இருந்ததால் மக்கள் அனைவரும் திருப்தி அளிக்கின்ற வகையிலே எங்களுக்கு சுற்றறிக்கையாக சிப்காட் வராது என்று கோரிக்கை வைத்து தொடர் போராட்டங்கள் நடத்தி வந்தனர். அது கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைத்து கட்சியினரும் நாங்களும் கலந்து கொண்டு அந்த கோரிக்கையை முன்வைத்தோம். இன்று விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் முகாமிலே மாவட்ட ஆட்சியரிடத்திலே நாங்கள் அனைவரும் வந்து கோரிக்கை வைத்த பொழுது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த சிப்காட் அமைவதற்கான எந்த திட்டமும் மெட்டுவாவி பகுதியிலே இல்லை, இது குறித்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை என்று உறுதியளித்தார்கள். இருந்தாலும் எங்கள் கோரிக்கையான சிப்காட் அமையாது என்ற சுற்றறிக்கையை அரசுக்கு தெரியப்படுத்தி கூடிய விரைவில் நாங்கள் அதுக்கான ஆவணம் செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். நாங்கள் அப்படி ஒரு அறிக்கை வரும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். காலையில் கூட நாங்கள் தொடர்பாக அமைச்சரிடத்திலே தெரிவித்தோம். இது மாதிரி விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் முகாமிலே நாங்கள் கலந்து கொண்டு மனு அளிக்க இருப்பதாகவும் அமைச்சர் அவர்கள் தெளிவாக நாங்கள் கூறிவிட்ட பிறகு அச்சப்பட தேவையில்லை என்றும் இது குறித்து விரைவாக அந்த மெட்டுவாவி பகுதியிலேயே ஒரு கூட்டத்தை அரசு சார்பில் ஏற்பாடு செய்து அங்கேயே இது குறித்து மக்களை தெளிவுபடுத்துவதாக கூறியிருக்கிறார்கள். ஒரு வார காலத்துக்குள் விரைவில் அந்த பகுதியில் அரசு சார்பில் ஒரு கூட்டம் நடத்தி ஒரு வார காலத்தில் தெளிவுபடுத்துவார்கள் என்று உறுதியளிக்கிறேன்.
இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மெட்டுவாவி கிராமம் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களைச் சார்ந்த விவசாய பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்கள் அனைவரும் இங்கு வருகை தந்து மாவட்ட ஆட்சியரிடம் எங்களது கோரிக்கையான மெட்டுவாவி கிராமத்தில் சிப்காட் அமையக்கூடாது என்பதை நாங்கள் கோரிக்கை மனுவாக கொடுத்திருந்தோம். அந்த கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கட்டாயமாக அரசிடம் முறையிட்டு உங்களுக்கு வராது என்று உறுதி கூறுவதற்கு ஒரு வார காலம் அவகாசம் எடுத்திருக்கிறார். அதுபோக எங்களது பகுதியைச் சேர்ந்த அனைத்து கட்சியினரும், அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் அனைவரும் வருகை புரிந்திருந்தனர். வருகை புரிந்த அனைவரிடமும் அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து கட்டாயமாக வராது என்பதை நான் ஒரு வார காலத்திற்குள் அரசிடம் கூறி உங்களுக்கு நல்ல ஒரு பதில்களை தருவதாக கூறியிருக்கிறார்கள். கட்டாயமாக எங்களுக்கு இந்த சிப்காட் வரக்கூடாது என்பதை நாங்கள் எங்களது மக்கள் சார்பாக ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம். இதனால் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக கேன்சர் வரக்கூடிய பெருந்துறை பகுதியை போன்று எங்களது கிராமங்கள் அவலநிலை அடைந்து விடக்கூடாது. எங்களது கிராமத்தில் விளைகின்ற விளைபொருட்கள், அதாவது காய்கறிகள் இன்று காலை பறிப்பது நாளை மாலைக்குள் துபாயில் வியாபாரம் ஆகிறது. அந்த அளவிற்கு நாங்களெல்லாம் காய்கறிகளை உற்பத்தி செய்து கொடுக்கிறோம். தென்னை விவசாயம் மிக சிறப்பாக இருக்கிறது. அதுபோக தமிழ்நாட்டிற்கே 200 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்கின்ற எங்களது பகுதி தரிசு நிலம் அல்ல. இதை அரசு கவனத்தில் செலுத்தி தரிசு நிலம் அல்ல. அதுபோக 10,000 குடியிருப்பு பகுதிகள் அமைகின்ற வகையில் லே அவுட்டுகள், மனையிடங்கள் பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. இதையெல்லாம் பார்த்துவிட்டு இவர்கள் தரிசு நிலம் என்று சொல்கிறார்கள். முழுமையாக கள ஆய்வு செய்ய வேண்டும். கள ஆய்வு செய்து அங்கு தரிசு நிலம் ஏதேனும் இருப்பின் அதை எடுத்து கூறலாம். அது இல்லாமலேயே சும்மாவே தரிசு நிலம் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதுபோக பாலக்காட்டு கணவாயினுடைய முகத்துவாரத்தில் கோழிப்பண்ணைகள் அமைந்துள்ளன. கோழிப்பண்ணைக்கு இதமானது அந்த மார்ட்டாலிட்டி என்று கோழிப்பண்ணையினுடைய இறப்பு விகிதாச்சாரம் குறையக்கூடிய பகுதி இது. இங்கு மிகப்பெரிய தென்னை, தேங்காய் எண்ணெய் உற்பத்தி, அதுபோக விவசாயம் சார்ந்த தென்னை, காய்கறிகள் உற்பத்தி, இன்னும் பல பொருட்கள் உற்பத்தி செய்கிறார்கள். அதுபோக தொழிற்சாலைகளும் இருக்கின்றன. ஆக நீங்கள் ஒரு வளர்ச்சியடையாத பகுதியாக இதை நினைக்க வேண்டாம். நாங்களே விவசாயிகள் எங்களுக்கு கூலி தொழிலாளர்கள் தேடி நாங்கள் வட இந்தியர்களை வரவழைத்து கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இது வளர்ச்சி என்கின்ற பெயரில் எங்களது வாழ்வாதாரத்தை கெடுக்க வேண்டாம் என்று ஒரு முறை கூறிக்கொள்கிறோம். கட்டாயமாக சிப்காட்டை வர விட மாட்டோம் என்கின்றது உறுதியாக இருக்கின்றோம்.